தொழிலாளியை காக்கத்தானே முயலாமல் முயலாமல் வாயை மூடி கிடக்கிறது ஒன்றிய Modi அரசாங்கம். ஒன்றிய Modi அரசாங்கம் அமெரிக்காவிற்கு அடிபணிந்து RSS திட்டங்களை அமல்படுத்தும் BJP யை, தேச விரோத BJP யை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். இந்திய மக்களுக்கு துரோகம் செய்து, இந்திய மக்களுக்கு துரோகம் செய்து, தமிழக மக்களுக்கு துரோகம் செய்து, தமிழக மக்களுக்கு துரோகம் செய்து BJP அதிமுக, BJP அதிமுக கூட்டணியை, கூட்டணியை புறக்கணிப்போம், புறக்கணிப்போம், விரட்டி
வருகிறோம். இன்குலாப் ஜிந்தாபாத், CPIM ஜிந்தாபாத். வெல்லட்டும் வெல்லட்டும், நவம்பர் புரட்சி தினம் வெல்லட்டும். மக்களுக்காக போராடும் மார்க்சிஸ்ட் கட்சி வெல்லட்டும். குண்டாந்தடிகள் தாக்கிய போதும், குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும், இன்குலாப் முழக்கமிட்டு செங்கொடி வாழ்க என்றீரே. தோழர்களே, வீரர்களே, உங்கள் வழியில் நாங்களும் வந்து உயர்த்தி பிடிப்போம் செங்கொடியை. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.